தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு வந்துடுறாங்க. உனக்கு இருக்க வேண்டிய இடம் இது இல்லை, வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது இவளை, அந்த ரூமில் தான் வைக்கணும், வேலைக்காரியை வைக்கிற இடத்துல தான் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட சித்தி வந்து ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. எனக்கு வந்து வேலைக்காரியாக மருமகளை கூட்டிகிட்டு வந்து இல்லை, இப்போ நீ வேலைக்காரியாக அந்த வீட்டில் உன்னை உட்கார வச்சேன் பார்த்தியா, சொன்னதை செஞ்சு காட்டிட்டேன், இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ஏன்னா ஆசிரமத்துக்கு கொடுக்க வேண்டிய சேலையை தான் நீ இப்போ கட்டியிருக்க, இந்த சேலை தான் உனக்கு பொருத்தமாக இருக்குது, நீ இருக்க வேண்டிய இடமும் இதுதான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து தாமரைக்கு வந்து வேதனை கொடுத்து அந்த சேலையை கட்டிட்டு வர சொல்லி அந்த ரூமில் போய் தங்க சொல்கிறாங்க. எனக்கு வந்து வேலைக்காரிய மருமகளை கொண்டு வரியா, நீ தான் இனிமேல் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேது வந்து அவளை என்ன பண்ணாலும் சரி என் ரூமுக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேது மேலே போயிடுவார். சேதுவோட சித்தி அத்தையும் அவளை அங்கே கூட்டிகிட்டு போய் ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. தாமரை செஞ்ச தப்புக்கு இப்போ தமிழ் வந்து வேதனைப்படுறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து தாமரை செஞ்ச தப்பை வந்து ஃபோன் வாங்கி பேசினவன் வந்து கண்டிப்பாக சொல்லுவான். என்னைக்கு அந்த உண்மை வெளியே வரும்னு தெரியலங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.